பத்தி நான் சொல்றேன், ஆக்டிங் எல்லாம் பண்ணலாம் தான்.
பிரச்சனை முடிஞ்ச பிரச்சனையை திருப்பி திருப்பி பண்ணி நூறு படம் நடிச்சு சாதிச்சு பெரிய லெவல்ல இருக்காரு.
இல்ல, நீங்க ஆக்டிங் பத்தி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க அஞ்சு படம் நடிச்சீங்களா, அது ஒரு படமாவது பாக்குற மாதிரி இருக்கா?
அவன் குறை கூட கூத்தாடுவான். உனக்கு பண்ணாங்க, உனக்கு அளவு கூட்டுறதுக்கு வறுமை கிடைக்கலையா? உனக்கு
என்ன மக்களே, வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்களா? வீடியோ பார்த்தவங்களுக்கு நிச்சயம் தெரியும், பிக் பாஸ் ஹவுஸின் முதல் சண்டை டாக்டர் திவாகர் அவர்களுக்கும் நம்ம கம்ரித் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் போச்சு அப்படின்னே சொல்லலாம். இவர் பாட்டுக்கு போயிட்டு மிரர் கட்ட நின்றுட்டு நம்ம திவாகர் அவர் எப்பயும் போல வாட்டர் மிலான் ஸ்டார் அப்படி இப்படின்ட்டு அவர் சோசியல் மீடியாவில் பண்ணுற மாதிரியே போயிட்டு அவர் நிறையா நடிப்புங்கிற பேரில் அவர் பாட்டுக்கு போட்டு கொண்டு விட்டுக்கிட்டே இருக்கிறார். இதை பார்த்துக்கிட்டே இருந்த கம்ரித் வந்து சொல்கிறாரு, நடிப்புத்துறை ரொம்ப ஈஸி இல்லை, நாங்களாம் ரொம்பவே சிரமப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அதில் வந்து அச்சீவ் பண்ணவே முடியல, நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு திவாகர் வந்து சொல்கிறாரு, இல்லைங்க நடிப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது அசால்ட்டாக நான்லாம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு அவரோட ஸ்டைலில் சொல்கிறாரு. ஆமாம், இவர் ஒரு அஞ்சு படம் நடித்தார், அந்த அஞ்சு படத்தையும் பார்க்க சகிக்கல, இவர் வந்து அந்த மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேச, இல்லை நீங்கள் மட்டும் என்ன ஒரு நூறு படம் நடித்து கிழிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இவர் பேச, ரெண்டு பேருக்குமே சரியான கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது நம்ம பிரவீன் அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை நண்பா, இன்னைக்கு நடிப்புங்கிறதா இருக்கட்டும், ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருக்கெல்லாம் திறமை இருக்குதோ அங்கே அவங்கள வந்து அந்த சோசியல் மீடியா வந்து சின்ன லெவலில் கிடையாது, எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நடிப்புக்காகவே ரொம்ப மெனக்கெட்டு கிடந்தவங்க தான் வந்து சாதிக்கணும்லாம் கிடையாது. இதுக்கு வந்து கண்டிப்பாக லக்கு தேவை. லக்கு இருக்கிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அவங்களோட திறமையை காமிச்சு அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்காகவே வளர்ந்து இதுக்காகவே வாழ்ந்து இப்படி இதுவாகவே பிளான் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சாதிக்க முடியறதில்ல. சோசியல் மீடியாவில் இன்னைக்கு திறமைன்னு ஒன்று இருந்ததுன்னா அடுத்த இடத்துக்கு அவங்க அதை கூட்டிகிட்டு போகுது, லக்குன்னு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் அவர் ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் ஒரு பேச்சுவார்த்தைகளோட அப்படியே போயிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் பிக் பாஸோட சண்டை கலவரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரே ஒரு எப்படி நம்ம வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாவே தினசரி லைஃப் ஸ்டைலில் ஏதாவது ஒரு வாக்கில் நம்மளுக்கு சண்டை வந்துடும். அந்த மாதிரி தான் பிக் பாஸ் ஹவுஸில் நல்ல கிளாஸ் சண்டை காட்சிகள் அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர சண்டை மோதல் எல்லாமே போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நம்மளோட சேனலில் Bigg Boss review Tamil review வந்துகிட்டே இருக்க போகுது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போட போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதை ஆல்னு போட்டு எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஃபர்தராக உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்குது. அடுத்த ஒரு பிக் பாஸ் கிளாஸ் அண்டு முக்கியமான இம்பார்ட்டன்ட் தகவல்களோட ரிவ்யூவாக அடுத்த வீடியோவாக உங்ககிட்ட வர்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான்.